வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். நண்பர்களே, மக்களே, ஒன்று ஒன்றை புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இதில் கதைக்க போறது வந்து அநியாயம் இல்லை, நியாயம். ஸோ அந்த நியாயம் கதைக்க போது யாரை பற்றி என்று பார்த்தா டாக்டர் அர்ஜுனா பற்றி. நீங்கள் அவர் பெரிய ரசனையா ரசனவாதியா இல்லாட்டி ஃபேனா இருக்கலாம், இல்லாட்டி நீங்க அவர்கிட்ட காலை கெஞ்சி கொண்டு கொஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கலாம். ஆனால் தயவு செய்து அப்படியான ஆட்கள் இந்த வீடியோவை தட்டிட்டு மற்ற வீடியோ எதுன்னு இருந்தால், இதேன ஒரு கொபியான வீடியோ இருந்தால் பாருங்க. ஏனால் இது நீங்க யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவர்கள் எல்லாரும் ஒரு நியாயமான ஆட்களா இருந்தால் அந்த வீடியோவில் நியாயம் இருக்கின்றதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ நாங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனான்றது யார்? ஏதோ ஒரு வகையில் சாவச்சேரியில் ஒரு சில விடயங்களை காட்டி தந்தவர். அந்த சில விடயங்கள் காட்டி தந்ததுக்காக அந்த மக்கள் இவரை அரசியலுக்கு ஏற்று, அதுவும் இவர் அரசியலில் நல்லா செய்வார் என்று நம்பிக்கையில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் சமீப காலமாக டாக்டர் செயற்பாடுகள், அதாவது அந்த சின்னத்தின் அவருடைய கட்சி சின்னத்துக்கு ஏற்ற மாதிரி ஊசி போடணும் என்று நான் சொல்லலாம் அவருக்கு. ஏனென்றால் சமீப காலமாக மோசமாக படு மோசமாக போய்கொண்டு, அதாவது ஒரு ஜெர்மன் ஜெர்மன்லேருந்து வந்து ஒரு பெண் போட்டி எடுத்த பெண், ஒரு பெண் அவரை போட்டி எடுக்கும் பொழுது அந்த பெண்ணோட கதைச்ச கதைகள், அதாவது நீங்கள் என்ன வச்சு பணம் சம்பாதிக்கணும், அதாவது ஜெர்மன்லேருந்து வந்து வீடியோ செய்து பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த பெண் இல்லை என்று பெண்ணே தெளிவாக சொல்லிட்டு, அதை விட அந்த பெண்ணே சொல்லிச்சு தான் ஒரு நர்ஸ் என்று. நர்ஸ் என்று சொன்னால் ஜெர்மனில் சொல்றது ஆர்ட்ஸ் ஹெல்பரின், ஒரு டாக்டருக்கு உதவி செய்கிற ஆளுண்டைக்குள்ள கிட்டத்தட்ட சொல்ல போனால் அங்கே மூன்று வருஷம் டாக்டர் டாக்டருக்கு படிக்கிற அளவுக்கு அந்த படிப்பு இருக்குன்னு சமனான படிப்பு. ஸோ கிட்டத்தட்ட சொல்ல போனால் இலங்கையில் உள்ள டாக்டர் அங்கே உள்ள ஜெர்மனில் உள்ள நர்ஸுக்கே கிட்டத்தட்ட சமனாக இருப்பார்கள். அப்படியான படிப்பு, அதுக்காக நான் குறையா சொல்லவில்லை, அப்படியான தெளிவான படிப்பு தான் ஜெர்மனில் இருக்கு. அப்படி கொத்த ஒரு பெண் ஒரு விடயத்தை கதைக்கும் பொழுது நியாயமா கதைச்சு செயலை செயற்படுத்தி அதை மரியாதைக்குரிய பதிலை கொடுக்கிறதுதான் ஒரு அரசியல்வாதின்ற கட்டாயம். நீ வந்து எல்லா மக்களையும் ஆதரிக்க வேணும், தனியாக ஒருவரை மட்டும் ஆதரிச்சு பிரயோஜனம் இல்லை. அதாவது ஒரு ஆளுக்கு நான் போட்டி கொடுப்பேன், ஒரு ஆளுக்கு தான் நான் லைஃபில் வருவேன், ஒரு ஆளுக்கு தான் நான் எல்லாம் செய்வேன்ன்றது அது பொதுவான ஒருவனா இல்லை, இருக்க முடியாது. நான் அரசியலுக்கு வந்தா நான் எல்லாருக்கும் பொதுவானவன். எவன் கூப்பிட்டாலும் நான் கதைக்க வேணும், எவன் கூப்பிட்டாலும் நான் நியாயமான பதில் சொல்லணும். பதில் சொல்லலாட்டி என்னால் சொல்லலாது, சொரியன்னு சொல்லலாம். ஆனா இது மற்றவனை வெறுட்டுறது. நீ என்ன படிச்ச நீ, அதாவது டாக்டருக்கு படிச்சா என்ன பொறுத்தவரையில இங்கே ஒன்றும் புதுசா முளைக்கல, அதே முடிதான் இங்கே அவருக்கு முளைச்சிருக்கு. ஸோ அதால படிப்பு தான் நிச்சயமா அது நல்ல விஷயம். ஆனா அதுக்காக படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி நடக்காட்டி பைத்தியமா இருந்தா அது படிப்பு, அந்த படிப்புக்கே மரியாதை இல்லை. அதான் முதல் இப்படியான டாக்டர் மாதிரி புரிந்து கொள்ளவும். அடுத்தது பாத்தீங்களா இருந்தா இப்ப நீங்க இந்த காதல் கீதை. அதாவது உங்களுக்கு இதோ முதலாவது கல்யாணம் ஒரு புள்ள இருக்குன்னு உலகத்துக்கே தெரிஞ்ச விடயம். இப்ப நீங்க அந்த உங்களோட கேஸுக்கு வாதாட வந்த பெண்ணை ஒரு நடு இரவில ஒன்பது மணிக்கு நான் வீட்டை வச்சு அங்க வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு ஆடியோ ஆடியோவில் நீங்க கதைச்சு அந்த அந்த காதலனுக்கு நீங்க சொல்றீங்க, அவன் அழுது சாக போறேன்னு சொல்ல நீ செத்து போன்னு சொல்றீங்க. சோ நீங்க ஒரு மருத்துவரா, அதாவது உயிரை காப்பாற்றும் மருத்துவரா நீங்கள்? ஏன் என்ன கர்மத்துக்கு இப்படி எல்லாம் நீங்க கதைக்கிறீங்க? அதாவது அந்த பெண்ணுக்கு அங்க போச்சு புத்தி. அடுத்தது அதாவது அந்த பெண்ணுக்கு, அதாவது ஒரு ஆள் எனக்கு சொன்னார், ஊசி இடம் கொடுத்தானே நூல் நுழையும் என்று. அதுவும் உண்மைதான், ஒத்துக்கொள்றேன். அப்ப இவை ரெண்டு பேருமே அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவர்கள் என்று என்ற தனிப்பட்ட கருத்து. மக்களே, தயவு செய்து இந்த வீடியோக்களை நீங்க பாருங்க. அதுக்கு பிறகு நான் கதைச்சது புள்ளையண்டா நிச்சயமா நான் எந்த இடத்துல மன்னிப்பு கேட்க தயார். ஆனால் இவர்களை இனி இனி காலங்களில் தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி என்று இவர்களை நாங்கள் திருப்பியும் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்போமா இருந்தால், எப்படி ஒரு சம்பந்தன் உயிரோடு இருக்கும், அதாவது உயிரோடு இருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது வய எண்பது வயது நினைக்கல, எழுபது எண்பது வயதுல இறந்துட்டு இறந்தாரோ, அந்த எழுபது எண்பது வயது மட்டும் அவருக்கு நாங்கள் தமிழ் மக்கள் சோறு போட்டு அனுப்பி வச்சோம். அதே சோத்தை இனி திருப்பியும் இந்த டாக்டருக்கும் போட வேண்டி வரும். நாங்கள் இனி வரலாற்று பிழைகளை செய்யாமல் தெளிவாக நாங்கள் இனி செயற்பட வேண்டும். என்ன பொறுத்தவரையில இந்த கட்சி நல்ல கட்சியா இருந்தால் அந்த ரெண்டு பேரையும் தட்டி போட்டு மிச்ச பேர் அந்த கட்சியை கொண்டு நடத்தினாலே தப்பில்லை என்று நான் சொல்லுவேன். ஆறு ரெண்டு பேருன்னா மெயின் டாக்டர் தட்டவனும் அந்த பெண்ணை தட்டவனும். அதுக்கு பிறகு இந்த ஊசி சின்னத்தோட மற்ற கட்சி தொடர்ந்து பயணிச்சதுல தப்பே இல்லை. மற்றும்படி இந்த கட்சியோட நாங்கள் இனி மினக்கடுவோமா இருந்தோம் நிச்சயமா சொல்ல, நான் தனிப்பட்ட வகையில எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லி போட்டேன், இதோட நீங்க மினக்கட வேண்டாம். இனி இந்த கட்சி எங்களுக்கு பிரயோஜனமற்ற கட்சி என்பது அல்லாட்டி நாங்கள் தேவையில்லாம சம்பந்தனுக்கு சோறு போட்ட மாதிரி இந்த டாக்டருக்கும் வச்சு எழுபது எண்பது வயதுல வயதுக்கு சோறு போட வேண்டி வரும். புரிஞ்சா சரி. நன்றி, வணக்கம்.